முதல்ல நோட்டீஸ் சொல்லிட்டு
சென்னை வாழ் நெல்லை மக்களுக்கும் நெல்லை வாழ் நெல்லை மக்களுக்கும் உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளோட தேசிய திருவிழா, அதாவது ஜனநாயக திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. பெரிய ஒரு இந்தியா சந்திக்கின்ற தேர்தல், மிக முக்கியமான தேர்தல் கூட சொல்லலாம். இந்த களத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வேட்பாளர்கள் இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து நம்ம நெல்லை மண்ணில் ஒருங்கிணைந்த நெல்லை மண்ணின் வேட்பாளர்களை அறிமுகம் செய்கின்ற ஒரு அவர்களுடன் நேர்காணல் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சி தான் ஒரு விரல் புரட்சி என்கிற இந்த நிகழ்ச்சி. இதன் முதல் வேட்பாளராக இன்று நம்முடைய கலந்து கொண்டு உரையாட இருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் திருமதி பா சத்யா அவர்கள். இளங்கலை வேதியியல் படி பட்டம் பெற்றவர். ரெண்டாயிரத்தி பதினாறில் அரசியல் பொது வாழ்வில் வந்து பத்தொன்பதாம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மூன்றாவது முறையாக பொது தேர்தலில் போட்டியிடுகிறார். அன்னார் அவர்களை வரவேற்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன். நீங்க நலமா இருக்கீங்கல்ல?
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நலமா இருக்கோம். இடைவிடாத உங்களோட பணிக்கு இடையில எங்களுக்கு நேரத்தை ஒதுக்குனதுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கத்தின் சார்பில். அக்கா நன்றி.
மகிழ்ச்சி.
முதல் கேள்வி, ரொம்ப உங்க நேரத்தை எடுக்கல. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து கடந்த இரு தேர்தல்களா, அதாவது சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும் இல்ல நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், நீங்க திருநெல்வேலி தொகுதியில போட்டிட்டு இருக்கீங்க. சோ அதனால உங்களுக்கு திருநெல்வேலி மக்கள், நெல்லை மக்களின் தேவைகள் என்ன, அவங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைய தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, என்னென்ன அவங்களோட சந்திக்கின்ற தேவைகள், பிரச்சனைகள் பத்தி.
நான் ஒரு குடும்ப தலைவியா தான் இருந்திருந்தேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தருணத்துலதான் ஆறு தொகுதிகளையுமே பயணப்படுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்க தருணம். அந்த தருணத்துல மேலப்பாளையத்துல இருந்து ஒரு அம்மா என்கிட்ட வந்து நூறு ரூபாய் தரேன், அஹ் என்னை தினம் பரப்புரைக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அந்த தருணம் மிக மனவேதனையா இருந்தது. அப்பதான் என் மக்களுக்கு எல்லா விதத்திலையும் இங்க அடிப்படை வசதி கூட அவங்க இல்லாமல் இருக்கிற ஒரு நிலையை நான் உணர்ந்துகிட்டு தான் தொடர்ந்து களத்துல நான் நின்னு நிக்க ஆரம்பிச்சேன். ஆறு தொகுதியிலுமே இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே எனக்கு முழுமையா தெரியும். அதாவது திருநெல்வேலியில முதல்ல திருநெல்வேலி தொகுதியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை, அதாவது அனைத்து உயிர்களின் தேவையா இருக்கு. அது திருநெல்வேலி மாவட்டமே எப்படி விவசாயத்தை உயிர் மூச்சாக கொண்ட ஒரு மாவட்டம் தான் நம்ம திருநெல்வேலி மாவட்டம். அந்த விவசாயத்துக்கு ஆதாரமாக இருப்பது எது? நம்ம தாமிரபரணி தாய். ஆனா தாமிரபரணி ஆற்று நீர்ல அதிகப்படியான கழிவுகளை கலக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்கிரமிப்புகள் அதிகப்படியா இருக்குது. அந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றி சரி செய்து அதை மக்களின் குடி குடிக்கிறதுக்கு தண்ணி தண்ணி தாமிரபரணி நீர் கிடைக்கல. ஆனா கொக்கோ கோலாக்கும் பெப்சிக்கும் இன்றளவும் குறைந்த விலைக்கு விற்பனை செய்துட்டு இருக்காங்க இந்த அரசாங்க அரசுகள். கடந்த எல்லாருமே அதாவது மக்களின் தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு எந்த நடவடிக்கையும் இருக்காது. கொக்கோ கோலாவும் பெப்சியும் தனியார் முதலாளிகள், அவங்களுக்கு மிக குறைந்த விலையில இந்த ஆற்றின் நீர் உறிஞ்சி விற்கப்படுது. இங்க இருந்து குழாய் மூலமாக ஸ்டெர்லைட்டுக்கு தாமிரபரணி ஆற்று நீர் போகுது. ஆனா என் மக்களுக்கு ஏன் குடிக்கிறதுக்கு தண்ணி இலவசமா தங்கு தடை இல்லாம இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைக்க கிடைக்க முடியாதா, கொடுக்க முடியாதா? அதை கொடுப்பதுதான் நாம் தமிழர் கட்சியோட நோக்கம். எங்களின் நோக்கம், முதல் நோக்கம் அதுதான். இந்த ஆற்று நீரை சரி பண்ணி பாதுகாக்கணும். ஆறு வந்து நம்மளால நினைச்சா உருவாக்க முடியாது.
நிச்சயமா.
நம்மளால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமை நம்ம யாருக்குமே கிடையாது. அதை நம்ம எல்லாருமே உள்வாங்கிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த திருநெல்வேலி தொகுதியில மானூர் பெரிய குளம் இருக்குது இல்லையா, அந்த மானூர் பெரிய குளத்துக்கு தண்ணி இஞ்சளவு கிடைக்கப்படலை. ஏன் கிடைக்கப்படலை? அந்த வழித்தடத்தை சரி செய்யணும், ஆக்கிரமிப்புகளை அகற்றணும். அது நாற்பத்தி ரெண்டு, அதை சுற்றி நாற்பத்தி ரெண்டு ஊராட்சி இருக்கிறாங்க, கிராமங்கள் இருக்கு. அந்த நாற்பத்தி ரெண்டு தண்ணி கிடைக்கிற பட்சத்துல குடிக்கிற தண்ணியும் சரி, விவசாயத்துக்கும் தண்ணியில அவங்க தேவை நிறைவு செய்யப்பட்டுரும். ஆனா இதுல இதுவரைக்கும் இருந்த யாருமே அதற்கு முன்னெடுக்கவில்லை. ஏ ஏன்னா தேசிய கட்சியிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்காங்க. யாருமே அதை பத்தி சிந்திப்பதில்லை. இதான் இங்க
தொடர்ந்து தொடர்ந்த ப- பரப்புரையினால தொண்டை கட்டிட்டு ஆயிடுச்சு போல. ஓகே, பேசுங்க பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க.
தொண்டை கட்டிருச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. நான் பேசியிருக்கேன் அதை பத்தி. அப்புறம் திருநெல்வேலியில நான் அடுத்தபடியா பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிப்காட் தொழிற்சாலை இருக்குது இல்லையா?
ஆமா.
சிப்காட் தொழிற்சாலை கொண்டு வராங்க. எதுக்கு கொண்டு வராங்க? மக்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லிதான் மக்களோட நிலங்களை எடுத்துதான் அவங்க கொண்டு வராங்க. கங்கை கொண்டான்ல இருக்குது. அப்போ அங்க எந்த கம்பெனி இருக்கு? அங்கேயும் கொக்கோ கொக்கோ கோலாவும் பெப்சியும் பெரும் தனியார் முதலாளிகளுக்கு தான் அங்க தொழில் தொடங்க முடியும். என் பிள்ளை தொழில் தொடங்குற நிலைமையில இருக்காங்க, டயர் கம்பெனி இருக்கு. அதாவது நாங்க என்ன சொல்றோம்னா, சிறு குறு தொழிலாளர்களை தொழில் முனைவோர்களை நம்ம உருவாக்கணும். அவர்களோட வேலை வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கு ஊக்கப்படுத்தணும். அப்ப சிப்காட் தொழிற்சாலையில அவங்களுக்கு வேலை வாய்ப்புல குறைந்தபட்சம் அந்த மண்ணின் மைந்தர்களுக்காவது இருபத்தைந்து விழுக்காடு.
அதுதான் நீங்க அதான் நீங்க பண்ண சொன்ன பாயிண்ட். அதாவது தொழிற்சாலைகள் இருக்கலாம், ஆனா அந்த உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும்.
ஆமா, மக்களுக்கு அது இருக்க கொடுக்கணும்ல. இல்ல அவங்க வந்து ஒப்பந்த முறையில தான் இப்போ இப்ப அளவு இருக்கு. ஒப்பந்த முறையில ஒரு வருஷத்துல வெளியே தள்ளிடுறாங்க. அதுவும் இப்பெல்லாம் அதிகப்படியா வெளி மாநிலத்தவர்களுக்கு தான் அதிகமா வேலை வாய்ப்பை கொடுக்குறாங்க. அங்க என்ன அங்க அதிக சிக்கல் இருந்தது. நான் எனக்கு தெரியும், வேலை நேரம் பனிரெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம்னு அவங்க பாத்துட்டு இருந்தாங்க. அப்ப நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா மனு கொடுத்து அந்த வேலை நேரத்தை நாங்க எட்டு மணி நேரமா குறைச்சிருக்கோம். அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு கேட்டாலே தெரியும். ஏன்னா பணி சுமைனால அதாவது ஷிப்ட் முறை இருக்கு இல்லையா, ஷிப்ட் ஷிப்ட் போடுவாங்கல்ல, காலை மாலை. அதாவது ஒரு மனிதனுக்கு மாற்றி மாற்றியாவது போடணும் அந்த ஷிப்ட் முறையை. ஒரு ம இரவு முழு இரவு முழுவதும் தூங்காம வேலை பார்த்திருப்பான். மன்னிக்கணும், இரவு முழுவதும் தூங்காம வேலை பார்த்திருப்பான். அடுத்த பகல்ல வந்து அவனால சரியா தூங்க முடியாது. அடுத்த நாளும் தொடர்ந்து இரவே வேலை கொடுக்குறாங்க. அப்படி வேலை கொடுக்க பட்சத்துல தான் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு. அதற்காக நாங்க குரல் கொடுத்து அந்த நேரத்தையும் ஷிஃப்ட் முறையும் கூட நாங்க மாத்தினோம். அப்போ மக்களின் நலன் சார்ந்து இங்க நாங்க நாம் தமிழர் கட்சி போராடிக்கிட்டே தான் இருக்கோம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா பாளையங்கோட்டை தொகுதி, ஒவ்வொரு தொகுதியிலுமே பிரச்சனை இருக்கு. பாளையங்கோட்டை தொகுதியில நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது பாளையங்கால்வாய் இருக்கு இல்லையா, அத இன்றளவும் சரிப்படுத்தவே இல்லை.
நிச்சயமா.
அவங்க தூர்வாரதும் இல்லை, சாக்கடை ஒரே எங்க பார்த்தா சாக்கடை கலந்து வருது. அது விவசாயத்துக்கு
நாமெல்லாம் சின்ன வயசுல குளிச்சு விளையாண்ட இடங்கள்ல அது.
விளையாண்ட இடம். இன்னைக்கு பார்க்கும்போது நோ மனசு நோகுது. நேற்று நான் சுத்தி வாரேன் அந்த கருப்பந்துறை பகுதியில, அந்த பகுதியில வாரேன், அந்த கால்வாய் பூரா அவ்வளவு சாக்கடை. சாக்கடை கால்வாய் நம்ம நம்மளால இன்னைக்கு அது கெட்டக்கூட முடியாது. நம்ம நல்லா சிந்திச்சு பார்க்கணும்.
நிச்சயம்.
அப்போ அதை பா பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பும் கடமையும் இல்லையா? ஆனால் இந்த அரசாங்கங்கள் இந்த இரண்டு முறை யாரு வந்தாலும் சரி, யாருமே இதை பத்தி எல்லாம் பாராளுமன்றத்துக்கு போறாங்க, யாரும் இதை பத்தி பேசுறது பேசியது கூட கிடையாது. அதனால இதுதான் மக்களோட தேவை. மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அதை செய்யணும் நம்ம. அது என்னால உறுதியா சொல்ல முடியும். இவ்வளவு தூரம் சொல்றோம்ல, தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி மாவட்டத்துல ஓடுது. இங்க இருந்து அந்த பொருணை நதி வெங்கடாச்சலபுரம்னு ஒரு கிராமம் இருக்கு. நான் போயிருக்கேன் அந்த கிராமத்துக்கு. இன்னைக்கு தண்ணி இன்றால இன்னைக்கு மட்டும் இல்ல, இப்ப கோடை காலத்துலதான் ஆஹ் பன்னெண்டு ரூபாய் கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்கன்னு நினைக்க கூடாது. ஒரு குடம் தண்ணி அவங்களுக்கு எப்பொழுதுமே பனிரெண்டு ரூபாய். வெங்கடாச்சலபுரத்துல பனிரெண்டு ரூபாய் கொடுத்துதான் தண்ணி வாங்குறாங்க. அந்த மக்கள் ஒரு ஒரே ஒரே ஒரு சின்டெக்ஸ் டேங்க்ஸ் வச்சு டேங்க்ல தண்ணி வருது அவங்களுக்கு. அதாவது போர் போர் போட்டு தண்ணி குடுக்குறாங்க.
திருநெல்வேலி மாவட்டத்துல இப்படி ஒரு அவலம் இருக்குன்னு ஆச்சரியமா இருக்கு.
அந்த தண்ணி
நான் ராதாபுரம் தாலுகா கேள்விப்பட்டிருக்கேன்.
உறுதி இல்ல, வெங்கடாச்சலபுரம் கிராமம் நீங்க பா பாத்தீங்கன்னா தெரியும். அந்த சாக்கடைக்குள்ள இருந்து அந்த குழாய் வருங்க. நான் மனு கொடுத்த எந்த பதிலும் கிடையாது. நான் போய் அந்த மக்களை சந்திச்சுட்டு மனு கொடுத்த இது வரைக்கும் எந்த பதிலும் கிடையாது. அப்போ அதிகாரம் என்பது நல்லவங்க கிட்ட, நல்லவர்கள் கிட்ட, மக்களின் நலனுக்காக இருக்கவங்க கிட்ட இருந்தால் மட்டும்தான் இது எல்லாவற்றுக்கும் தீர்வே கிடைக்கும், உறுதியா தீர்வே கிடைக்கும். பாளையங்கோட்டையில இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் சொன்னேன்னா, அதே போல இந்த குளமாணிக்கபுரத்துல ஒரு பாலம் கட்டணும். இதுக்காக மேம்பாலம் போட சொல்றோம், ரயில்வே மேம்பாலம். அங்க சுத்தி பாத்தீங்கன்னா
எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த மகாராஜ் நகர் மகாராஜ் நகர்ல இப்ப தான் திறந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் இது ரொம்ப
ஆமா, இப்பதான் வந்திருக்காங்க, கெட்டி போட்டு கிடக்கு. அது கூட அதிக பயன்பாடு கிடையாது உண்மையிலே சொல்ல போனா.
ஆமா ஆமா
இந்த இது வந்து மிக முக்கியமானது அந்த ரயில்வே மேம்பாலம். ஏன்னா சுத்தி கல்லூரிகள் நீங்க பாக்கணும். அந்த பகுதியில தான் பள்ளிக்கூடங்கள், கல்லூரி. நான் படித்த இக்னீஷியஸ் கான்வென்ட் கூட அங்கதான் இருக்குது. அப்போ அந்த வணிகர்கள் நிறைந்த பகுதி. அப்ப அந்த வணிகர்களுக்கு பாதுகா பாதிப்பு இல்லாம
நிச்சயமா நிச்சயமா அந்த பாளை பாளை பேருந்து நிலையமும் புதிய பேருந்து நிலையத்தை இணைக்கக்கூடிய சாலை இல்ல முக்கியமானது.
ஆமா ஆமா. அப்ப அந்த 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 மேம்பாலத்தை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கணும். இதை பத்தி எல்லாரும் துண்டறிக்கையில போடுறாங்க, நாங்க குளவானிக்கப்புறம் மேம்பா மேம்பாலத்தை கட்டிடுவோம் கட்டிடுவோம்னு. ஆனா யாரும் இது வரைக்கும் செய்து கொடுக்கல. நாங்க வந்து உறுதியாக மக்களோட நலத்துக்காக இருக்கிறோம். இதை முதல்ல கருத்துல கொண்டு இதெல்லாம் நாங்க செய்வோம். அதே போன்று என் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புக்கான போட்டித் தேர்வுகளுக்கு வேலை வாய்ப்புக்கு அந்த பிள்ளைகளுக்கு பயிற்சி மையங்களை பல நாங்க ஏற்படுத்தி கொடுப்போம். இதான் நாங்க செய்ய நினைக்கிறது. இதை தாண்டி நாங்குநேரி இருக்கு இல்லையா, நாங்குநேரி தொகுதிக்கு வந்தீங்கன்னா நாங்குநேரி தொகுதியில விஜயநாராயண பெரிய குளம் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
திருநெல்வேலி மாவட்டத்துல முத பெரிய குளம் மானூர் பெரிய குளம், ரெண்டாவது பெரிய குளம் தான். இந்த பெரிய குளத்துக்கு அண்மையில சீமானண்ணன் கூட வந்தாங்க. நானும் போயிருக்கேன், பல முறை போயிருக்கேன் நானு. அந்த விவசாயிகள் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, என்ன கோரிக்கை? அந்த கரைகளை பல அதை ஆழப்படுத்தணும், அந்த கரைகளை பலப்படுத்தணும். அப்ப அதிகப்படியான நீரை அங்க சேமிச்சு வைக்க முடியும். இதை செய்ய முடியலையா அந்த அரசாங்கத்தால? எப்போதுமே நிதி ஒதுக்குறாங்க. அந்த விவசாயி வந்து முருகன் இருக்கிறாரு, அவரு உண்ணாவிரதம் இருந்தாரு. தொடர்ந்து ஒரு நாலு ஐந்து நாட்கள் தண்ணீரை மட்டும் அருந்திட்டு அவர் உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்ப நான் அவரை போய் சந்திச்சேன், சந்திச்சு அவர்கிட்ட பேசுறோம். அப்ப அவர் சொல்றாரு, நிதி ஒதுக்கப்படுது, ஆனா ஒரு தடவை கூட அந்த கரைகள் பலப்படுத்தப்படுவதில்லை. பெருமை ஏன்னா கரைகளை பலப்படுத்தினா வெள்ள காலங்கள்ல இது உட உடைஞ்சிரும், அதாவது கரை உடைஞ்சி ஊருக்குள்ள தண்ணி வந்துடும். அப்போ கரைகளை பலப்படுத்தினோம்னா நீரை சேமிச்சு வச்சு விவசாயத்துக்கும் குடிக்கிற தண்ணிக்கும் பெருவாரியா நம்ம நம்ம வந்து ஏரி, தாங்கல், குளம், குட்டை இப்படின்னு பல வகையில நீரை சேமிச்சு வச்சவங்க நம்ம முன்னோர்.
ஆமா ஆமா நீர் மேலாண்மைக்கு முன்னோடி நம்ம தான்.
நம்ம ஓடுகிற முன்னோடி நம்ம. நீங்க நல்லா பார்க்கணும். கரிகாலன் வந்து எகிப்துல நைல் நதியில வந்து கல்ல அணை கட்ட முயற்சி செஞ்சுட்டு இருந்த காலத்துல நம்ம பாட்டன் வந்து கல்லணை கட்டி வேளாண்மை இதன் மூலமா செய்ய முடியும் நிரூபிச்சு காட்டியார்கள் நம்ம. அப்போ இந்த குளங்களை பாதுகாத்து தூர்வாடுறதுக்கு இங்க யாரும் சிந்திப்பதில்லை. இங்க என்ன பண்ணுவாங்க, பிளாட்டு போட்டு அதை விற்பனை செய்யதான் முதல் ஆளா நிக்கிறாங்க. முதல் நாங்க உறுதியா சொல்றோம், அத்தனை நீர்நிலைகளையும் பாதுகாத்து அதை சுற்றி மரக்கன்றுகளை நட்டு, குறிப்பா பனை மரத்தை நடணும். பனையை நட்டோம்னா அந்த நிலத்தடி நீரை பாதுகாத்து வைக்குங்க. பனை செத்துச்சுன்னா அங்க நீர்வளம் முற்றிலும் அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்ப பேய்க்குளம் பேய்க்குளம் பக்கத்துலதான் இருக்கு. பேய்க்குளத்துல எல்லாம் பனை அப்படியே அழிச்சு கருகி போகுது. அப்போ நம்ம குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். அதை நம்ம எல்லாரும் உறுதியா புரிஞ்சுக்கணும். அப்புறம் நாங்குநேரில தொழில்நுட்ப பூங்கா கொண்டு வருவேன் கொண்டு வருவேன் சொன்னாங்க.
அது இன்றளவும் வரவே இல்லை. அப்ப எத்தனை படித்த இளைஞர்களுக்கு, ஐடி படித்த இளைஞர்களுக்கு அதுல வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும்ல? இதை பற்றி எல்லாம் பேசுறது கூட கிடையாது. கேட்டா எம்பி பண்டால என்ன என்னதான் செய்யறாங்க, நாலு பேருந்து நிறுத்தங்கள் மட்டும் கட்டிட்டு போறாங்க. அப்ப இதையெல்லாம் செய்வதற்கு தான் நாம் தமிழர் கட்சி காத்துட்டு இருக்கு. அங்க ஒரு பல்நோக்கு மருத்துவமனையை கொண்டு வரணும் நாங்குநேரி தொகுதியில. இது எங்களோட நோக்கம். ஏன்னா இது மக்கள் நலன் சார்ந்து நாங்க நிற்போம் எப்போதுமே. இது மட்டும் இல்லாம அடுத்தபடியா ராதாபுரம் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு போனீங்கன்னா அங்க வந்து குறிப்பா அங்கதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் நம்மகிட்ட காத்துட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், நம்ம மடியில, அதாவது நம்ம தலை மாட்டுல வெடிகுண்டை வச்சுக்கிட்டு படுத்து கிடக்குறோம் இன்றளவும். அப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா கூடங்குளத்துல அணு உலை இருக்கு. அணு உலை, இந்த அணு உலை வந்து பாதுகாப்புன்னு சொல்றாங்கல்ல, அணு உலை பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்றாங்க. அடைமிதிப்பான் குளம் தெரியும்ல, நாங்குநேரி அடைமிதிப்பான் குளம் தெரியுமா? அங்க கல் குவாரி குவாரி இருக்குது. அந்த குவாரியில மண் சரிவு ஏற்பட்டுச்சுல, அப்போ நாலு உயிர் இறந்து போச்சு. அன்னைக்கு ஒரு பையன் ஒரு தம்பி கைய கைய ஆட்டி உதவி கேட்டான். அவனை காப்பாத்த முடிச்சுதா இவங்களால? அவனையே காப்பாத்த முடியல. இவங்க அணு உலை வெடிச்சா எப்படி காப்பாத்துவாங்க? செர்னோபில்ல அணு உலை வெடிச்சுதா இல்லையா? செர்னோபில்ல அணு உலை வெடித்து எண்பத்தி ஏழுல வெடிக்குது. இவங்க எண்பத்தி ஒன்பதுல இங்க இங்க கொண்டு வராங்க, அந்த கூட கூட அணு உலைய கொண்டு வராங்க. அந்த செர்னோபில்ல இன்றளவும் புல்லு கூட முளைக்கல. ஜப்பான்ல அணு உலை வெடித்து இன்றளவும் இருக்கிற நிலைமை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப அணு உலை எப்படி பாதுகாப்புன்னு சொல்ல முடியும்? ஒரு யூனிட்ல இருந்து இன்னைக்கு எட்டு யூனிட்டா விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. எட்டு யூனிட் இருக்கு இன்னைக்கு. அணுக்கழிவு மையத்தை வேற அங்கே கூடங்குளத்துல வைக்கிறாங்க. புற்றுநோய் அதிகமா வருங்க. அது அந்த கதிர்வீச்சு ஒவ்வொரு செல்லையும் தொலைக்கக்கூடியது. பெண்கள் கருவுற்ற பெண்ணுல இருக்கிற அந்த குழந்தையை கூட பாதிக்கிற அளவுக்கு அது அபாயகரமானது. கேரளாவுல வேண்டான்னு தெளிவா சொல்லிட்டாங்க. மக்கள் நலன் சார்ந்து இருக்கிறாங்க அங்க தெளிவா. கேரளால அணு உலை வேண்டாம், இப்பவும் கூட கூட அணு உலை வேண்டாம், ஏன்னா அந்த அது வெடிச்சா எங்களுக்கு ஆபத்துன்னு அவங்க சொல்றாங்க. அப்போ மாற்று மின் பெருக்கத்துக்கு தானே நம்ம போகணும். இதை தடை செஞ்சுட்டு கடல் அலைகள்ல காற்று அலைகள்ல இருந்து, அது மட்டும் இல்லாம சூரிய மின்தகடு மின்தகடு அரசு அலுவலகங்கள்ல கட்டிடங்கள்ல மேல பதிக்கலாமே, பதிச்சா மின்சாரம் எளிதா கிடைக்க போகுது.
சூரிய ஒளி.
இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆஹ் அம்மையார் நிர்மலா சீதாராமன் நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருக்காங்க இந்த அறிக்கையில, வீடுகள்ல சூரிய மின்தகடு பொறுத்துனா முன்னூறு யூனிட் அவங்க இலவசமா கொடுப்பாங்களாம். இலவசமா கொடுப்போம்னு இன்னைக்கு வந்து பத்தாண்டுகள் அவங்க தான் ஆட்சி செய்தாங்க. அப்ப நம்ம சிந்திக்கணும், மக்கள் நலன் சார்ந்து யார் இருக்கிறாங்கிறத நம்ம சிந்திக்கணும். அதை தாண்டி பாத்தீங்கன்னா அனுமன் நதி, அனுமன் நதி இருக்கு இல்லையா? இந்த அனுமன் நதியோட தெரியும்ல, அதுல தண்ணியே வர்றதில்லை. அது வந்ததுன்னா சுற்றி நூற்றுக்கு மேற்பட்ட கிராமங்களுக்கு தண்ணீர்ல தண்ணீர் வேணும்.
இப்போ சமீபத்துல சில சில தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் தூர்வாரப்பட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அதை பாக்குறேன்.
இல்ல, அவங்க நிறைய முயற்சி பண்ணாங்க. அவங்களும் வந்து என்னை சந்திச்சாங்க, பார்த்தாங்க. அங்க இருக்க சிக்கல் எனக்கு நல்லா தெளிவா தெரியும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து கஞ்சிப்பாறை, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு இல்லையா, கஞ்சிப்பாறை அணையில இருந்து சூறாவளி ஓடை, அந்த சூறாவளி ஓடை வந்து ஐயா காமராசர் தான் கட்டி கொடுக்குறாரு. ஐயா காமராசர் காலத்துல கட்டி கொடுக்கறதுனாலதான் அந்த வழித்தடத்தை அது வழியாதான் தண்ணி அனுமன் நதி நீருக்கே வருது வருது. ஆனா என்னன்னா, அந்த அதிகப்படியான கல்லு, காற்று அழுத்தங்கள் அதிகமா இருக்கும் இல்லையா அந்த பகுதியில, கற்களும் அதிகப்படியா அங்க அடைச்சிக்குது. அப்போ இதை வந்து தூர்வாரி சரி செய்யணும். இதை தொடர்ச்சியா செய்தாதான் நமக்கு தண்ணி அழகா கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கற்கள் அடைக்கப்பட்டிருக்குல்ல, அந்த பகுதியில பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அந்த பகுதியில போய் அதை சரி செய்ய போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவர் அழகா சொல்றாரு அந்த ஐயா, நாங்க வந்து ஜேசிபியை கொண்டு போறோம்னா நீங்க ஜேசிபிய டிஸ்மேண்டில் பண்ணி அந்த பக்கம் எடுத்துட்டு போங்க.
ம்.
இது எப்படி ஒரு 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 நகைப்புக்குரிய விஷயமா இருக்குல்ல. அத அதை அனுமதி வாங்கி கொடுத்து அங்க இருந்து அதை சரி பண்ற வேலையை செய்யணும். ஆனா டிஸ்மேண்டில் பண்ணி ஜேசிபி எப்படி அங்க கொண்டு போக முடியும்? இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு. ரொம்ப வருந்தத்தக்கதா இருக்கு. இந்த மாதிரிதான்
பிரச்சனைகள் பிரச்சனைகள் வந்து நீண்டுகிட்டே போகுது லிஸ்ட்.
நீண்டுகிட்டே போகுது. அப்படிதான் ஆறு தொகுதி நான் பயணப்பட்டிருக்கேன். எனக்கு தெளிவா தெரியும் என் மக்களோட தேவை என்னன்னு. அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். இங்க
ஓகே அக்கா, பிரச்சனைகள் மக்கள் சந்திக்கிற நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டே அடுக்கிட்டே போனீங்க. உண்மையிலே அது கேட்கறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு, என்னடா இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி. சோ இதுல இருந்து நீங்க இப்போ வந்து நாடாளுமன்ற வேட்பாளரா ரெண்டாவது முறையா களம் காண்றீங்க. சோ இதுல வந்து நீங்க என்னென்ன வாக்குறுதி, இது எதெல்லாம் நீங்க உங்களால அது சரி செய்ய முடியும், என்ன வாக்குறுதிகளை முன்னிறுத்தி வந்து இந்த இந்த தேர்தலை நீங்க மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்க போறீங்க, சேகரிச்சுட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
குறிப்பா மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுங்க. இன்னைக்கு வேலை வாய்ப்பை பத்தி யாருமே இங்க சிந்திப்பதே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்றோம், நாங்க நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குவோம் சொல்றோம். நான் சொல்றது புரியுதுல? இதுதான் தற்சார்பு பொருளாதார கொள்கை. இன்னைக்கு இருக்கிற எந்த ஆஹ் அரசுகளா இருக்கட்டும், சாராயத்துல தான் வருமானம் சொல்றாங்க. அது ரொம்ப ஆஹ் மன வேதனையை தான் தருது எங்களுக்கு உண்மையிலே. சாராயத்திலிருந்து மாற்று பொருளாதாரத்தை நோக்கி நம்ம பயணப்படணும். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குவதன் மூலமாக படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும். இப்போ ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்றேன். இங்க வந்து ஆயிரக்கணக்கான நிலப்பரப்புகள் இங்க வந்து தரிசா கிடக்குது இல்லையா?
ஆமா.
திருநெல்வேலி வந்து விவசாயத்தை உயிர் மூச்சாக கொண்ட பூமின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அப்போ அந்த இடங்கள்ல விவசாயம் பண்ணலாம் பண்ணணும். அதாவது ஒருங்கிணைந்த விவசாயம், ஒருங்கிணைந்த விவசாய பண்ணைகள், அதாவது பல ஆயிரக்கணக்கான இடத்துல விவசாயத்தை பண்ணுவோம். அதே இடத்துல ஆடு மாடு கோழியை வளர்க்கணும். அப்படி வளர்க்கிற பட்சத்துல ஒரு கிலோ ஆட்டுக்கறியோட விலை இன்னைக்கு ஆயிரம் ரூபாய், நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
பால் பாலின் சந்தை மதிப்பு என்ன தெரியுமா? மூன்று லட்சம் கோடி. ஆந்திராவில இருந்து நமக்கு பால் வந்துட்டு இருக்கு. அப்போ அரசே இப்படி ஒரு பா ஒரு இதை உருவாக்கும் போது அந்த இடத்துல நல்லா நம்ம தெளிவா பார்க்கணும். பால் பா ஆடு மாடுகளை பராமரிக்கிறதுக்கு படிக்காதவங்களுக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுத்துடலாம், கொடுத்துடலாம் தானே, எளிதா கொடுத்துடலாம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா, அதை தாண்டி ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் லிட்டர் பால் கறக்குது அப்படிங்கிறத கணக்கெடுப்பதற்காக ஒரு அக்கௌண்டன்ட்டுக்கு அதுல வேலை கொடுக்கலாம்.
ஆமா ஆமா. ம்.
அவன் கணக்கெடுத்து வைக்கணும், கணக்கு பராமரிக்கணும், அவனுக்கு வேலை கொடுக்கலாம். அத கணினியில ஏற்றுவதற்கு ஒரு கணினி படிச்ச பொறியாளருக்கும் அந்த இடத்துல வேலை கொடுக்க முடியும். இதை தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கால்நடை மருத்துவருக்கும் அதுல வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் நம்மளால. அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா இந்த மதிப்பு கூட்டிய பொருளா மாற்றி அந்த பாலை கொண்டு பால், தயிர், வெண்ணெய், பால்கோவா இதையெல்லாம் தயாரித்து வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யலாம். இப்படி ஒரு தொழிற்சாலைகளை நான் முதல்ல சொன்ன மாதிரி சிப்காட்டு அந்த மாதிரி இல்ல, ஏன்னா என் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் நாங்க, புரியுதா? அந்தந்த பகுதியில நாங்க உறுதியா இத மாதிரியான தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி மக்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதியா கொடுப்போம். இதான் என்னோட முதல் நோக்கம். ஏன்னா ஆயிரம் ரூபாய்க்கு என் பெண்களை கையேந்த வைக்கிறதுங்கிறது எங்களுக்கு அவமானமா அவமானம். முதல்ல அவமானம்னு நான் சொல்றதை விட அந்த பெண்ணோட தேவை நிறைவேற்றப்படுதா நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு குடும்பத்துக்கு, ஒரு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுத்துட்டா நிறைவடைஞ்சிருமா? அந்த பெண்ணை ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க வைப்பதுதான், ஈட்ட வைப்பதுதான் எங்களோட நோக்கம். வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தணுங்க பெண்களுக்கான. குறிப்பா வீட்டுல இருந்தே பெண்கள் வேலை வாய்ப்பு வேலை செய்யணும். அதுக்கான வழித்திட்டம் எங்கிட்ட இருக்கு. நம்ம இன்னைக்கு எல்லாருமே பேடு பயன்படுத்துறோம். தொலைக்காட்சியில பார்த்தோம்னா பெண்கள் வெளிநாட்டு கம்பெனி, அதாவது சேஃப்ரியா இருக்கட்டும், விஸ்பரா இருக்கட்டும், எல்லாமே வெளிநாட்டு கம்பெனி தான் நமக்கு இங்க விற்பனை செய்யறாங்க. அதாவது நம்ம யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்கிட்டு அவங்கள வியாபாரம் செய்யறாங்க. அப்போ அந்த பேடை வந்து தயாரிக்க அதை தைக்கிற தைக்கிறத நம் பெண்களுக்கு கற்றுக் கொடுத்தா அவங்க வீட்டுல இருந்தே அந்த வேலை வாய்ப்பை செய்வாங்கல்ல, அதன் மூலமாக அவங்களால வருமானத்தை ஈட்ட முடியும். இதே போல நீங்க பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இப்ப ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி நான் சொன்னேன்ல, அங்க மீன் பிடி, அங்க கடற்கரை கிராமங்கள் இருக்கு. அங்க வந்து மீனை பதப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு குடோன் கூட இல்லைங்க. அவங்க கேக்குறாங்க, எங்களுக்கு ஒரு குடோன் வாங்கி குடோன் கட்டி கொடுங்க. ஏன்னா இந்த மீனை அவங்க புடிச்சிட்டு வந்து விற்பனை செய்யும் போது இடைத்தரகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பெரிய லாபத்தை ஈட்டிட்டு போறாங்க. அப்போ அந்த மீனை வந்து படப்படுத்தி வைப்பதற்கு ஒரு குடோன் இருந்துச்சுன்னா அவங்க உறுதியாக நல்ல விலைக்கு அதை விற்பனை செய்துக்குவாங்க. இதைதான் நாங்க குறிப்பா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க வந்தோம்னா உறுதியா மக்கள் எங்களை வெளில வைப்பாங்க. நான் வந்தோம்னா இதையெல்லாம் உறுதியா செய்து கொடுப்போங்க தான் என்னுடைய நோக்கம்.
அருமை, அருமை அக்கா. ரொம்ப தெளிவா விளக்கமா சொன்னீங்க. உங்க நேரம் கருதி நம்ம வந்து கடைசி கேள்விக்கு போயிடலாம். அதாவது தங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? இறுதியாக மக்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த சுருக்கமா சொல்லி முடிக்கலாம் நம்ம.
என்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதுன்னு தான் நான் சொல்லுவேன் இந்த தருணத்துல. ஏன்னா இந்த ஆறு தொகுதியும் வளமாக எனக்கு தெரியும். அதை தாண்டி தேர்தலுக்கு முந்தைய காலங்களாகவே நாங்க ஒவ்வொரு கிராமமா நான் பயணப்பட்டிருக்கோம். எங்களுக்கு சிறந்த கட்டமைப்பும் இருக்கு இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு. அதனால நாங்க மக்கள்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, மக்கள் யார் நமக்கானவர்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் யார் என்று சிந்திச்சு வாக்களிங்க. நீங்க ஐநூறு தர்றான் ஆயிரம் தர்றான்னு சொல்லி வாக்களிச்சுட்டு போயிடுறீங்க, ஓட்டு போட்டுருவீங்க. ஆனால் அந்த ஐநூறை வைத்து அவர்கள் பல ஆயிரம் கோடிகள் சம்பாதிக்கிறதுக்காகத்தான் ஒரு தேர்தல்ல பல லட்சங்கள் அவங்கள முதலீடே செய்யறாங்க. இதை மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் மக்களோட நலனை அவங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அதனால நல்ல எண்ணம் கொண்ட ஓட்டுக்கு காசு ஐந்து பைசா கூட கொடுக்க மாட்டோம் நாங்க. ஆனால் மக்களோட வரிப்பணத்தை கொண்டு மக்களுக்கே எல்லா நலத்திட்டங்களையும் நாங்க கொண்டு வந்து சேர்ப்போம். நல்லா சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியோட வெற்றி சின்னமாக இருக்கக்கூடிய மைக் சின்னத்துல வருகிற பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி எந்த குழப்பமுமே இல்லாம நீங்க சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்துல ஒரு வாக்கு செலுத்துமாறு உங்கள் எல்லோரையும் பேரன்பு கொண்டு கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிமா, ரொம்ப அருமையா எடுத்து உரைச்சீங்க. உங்களோட நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற சென்னை வாழ் நெல்லை மக்கள் நலச்சங்கத்தின் சார்பில் மனமாற மனமார்ந்த வாழ்த்துகிறோம். உங்க நேரத்துக்கு மீண்டும் நன்றி. வணக்கம்.
என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். நெல்லை வாழ் மக்கள் நல சங்கத்துக்கு என்னுடைய நன்றி. இந்த அருமையான தருணத்தை என்னை என்னுடைய நோக்கத்தை உங்களிடம் வெளிப்படுத்துவதற்கு எனக்கு கொடுத்த இந்த அருமையான தருணத்தில் மிக்க நன்றியும்
நன்றி, நன்றி. வணக்கம்.
மகிழ்ச்சி.